அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வால்மீன் சேனல்ல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்பவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவரை கண்ணா, முகுந்தா அப்படின்னு பல பெயர்களால் அழைக்கிறோம். கண்ணனை போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடமளித்து முக்தி அளிப்பவன் அப்படின்னும் நம்பப்படுது. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்தியுடைய வரலாறும் புராண கதைகளும் அவை எப்படி கொண்டாடப்படுது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் பயனுள்ள விதமாகவும் இருக்கும். இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை பெற வால்மீன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மதுரா நகரில் தேவகி வாசுதேவருக்கு எட்டாவது மகனாக கிருஷ்ண பகவான் அவதாரம் எடுத்தார். கிருஷ்ணர் பிறந்தது சிறைச்சாலையில். சிறைச்சாலையில் பிறந்த கிருஷ்ணர் கோகுலத்தில் வளர்ப்பு தாயான யசோதையால் வளர்க்கப்பட்டாங்க. தனது தாய்மாமன் கம்சனை கொன்று துவாரகையில் அரசாட்சி செய்தாங்க. பாரத போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக வந்தவரும் கண்ணன் தான். தேரோட்டியாக வந்த கண்ணன் தான் பார்த்த சாரதி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. தேரோட்டியாக வந்த கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்த அறிவுரைகள் தான் இந்து மக்களின் புனித நூலான பகவத்கீதையில இருக்கு. தன் கடைசி காலத்துல வேடன் ஒருவனால எய்த அம்பால காலில் தைக்க பூலோகத்துல கண்ணன் அவதாரத்தை முடித்து மீண்டும் வைகுண்டம் சென்றாரு அப்படின்னு கூறப்படுவதும் இருக்கு. கிருஷ்ணர் தனக்காக இல்லாம பிறருக்காக வாழ்ந்தவர். அதனாலதான் இவரை கண்ணா, முகுந்தா அப்படின்னு பல பெயர்களால அழைக்கிறோம். கண்ணனை போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடமளித்து முக்தி அளிப்பவன் அப்படின்னும் நம்பப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி தினத்துல பகவான் கிருஷ்ணர் நம்ம வீட்டிற்கு வந்து அருள்பாலித்து கோகுலாஷ்டமியின் முக்கிய அம்சமாகவே பார்க்கப்படுது. அதனால தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வீட்டை கழுவி சுத்தம் செய்து அரிசி மாவால கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கிறோம். வாசல்ல தொடங்கி பூஜை அறை வரை குழந்தையின் கால் தடங்களை அரிசி மாவால பதிக்கிறோம். ஆளிலை கிருஷ்ணனின் தனது பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து வீட்டுக்குள் தத்தி தத்தி நடந்து வருவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. பிருந்தாவனத்துல ஒவ்வொருவர் வீட்லையும் கிருஷ்ணர் ஆடி பாடினாரு. இந்த காட்சியை சிவபெருமானே தரிசித்ததாக புராணங்கள்ல கூறப்படுது. வீட்டின் நுழைவாயில்ல இருந்து குழந்தை நடந்து வந்து அது போல பாத சுவட்டின மாவால பதிய செய்யணும். கிருஷ்ணர் சிலைக்கு பூக்களால அலங்காரம் செய்ய வேண்டும். அதுல துளசி இருந்தா இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லியிருக்காங்க. பிறகு கிருஷ்ணருக்கு பிடித்த தயிர், வெண்ணெய், அவுள் கண்டிப்பா வைக்கணும். சீடை, முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு உணவுகளையும் வைக்கணும். முடிந்த அளவுக்கு பூஜையை மாலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ளார செய்தால் இன்னும் சிறப்பாகவே பார்க்கப்படுது. நீ எனக்கு ஒரு இலையை கொடு, இல்லைனா பூவை கொடு, இல்லைனா ஒரு பழத்தை கொடு, அதுவும் இல்லை என்றால் கொஞ்சம் தண்ணீர் கொடு. எதை கொடுத்தாலும் பக்தியோடு கொடு. சுத்தமான மனம் உள்ளவன் பக்தியோடு கொடுப்பதை தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு பகவத்கீதையில கண்ணன் சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணர் தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதற்காக தான் அவதாரம் எடுத்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய அவதார தினத்துல அவரை மனதார வழிபட்டா நம்முடைய வாழ்க்கையிலையும் இருக்கும் துன்பங்கள், தீமைகள் அனைத்தும் நீங்கி கிருஷ்ணனின் அருளால நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. அது போலதான் கிருஷ்ண ஜெயந்தில வழிபட்டா நமக்கு ஞானம், மனத்தெளிவு ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக பார்க்கப்படுது. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த நாளையே ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படின்னு உள்ளிட்ட பல பெயர்களால கொண்டாடி வருகிறோம். புராணங்கள்ல குறிப்பிட்டுள்ள குறிப்புகளின்படி கிருஷ்ணர் துவாபர யுகத்துல, அதாவது சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்ததாக சொல்லப்படுது. ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள்ல தான் கிருஷ்ணர் அவதரித்ததாகவும் சொல்றாங்க. கிருஷ்ணர் அவதரித்த பட்சம் என்பதாலேயே தேய்பிறை பட்சங்களை கிருஷ்ண பட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று அவருடைய குழந்தை பருவங்களை நினைவுபடுத்தும் விதமாக கண்ணனை குழந்தையாக பாவித்து வழிபாடுகள் நடத்தப்படுது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட இருக்கு. அது ஆடி மாதத்துல கடைசி நாளான ஆடி முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று வருது. அதோடு அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டம திதியா இருந்தாலுமே கார்த்திகை நட்சத்திரம்தான். அதனால இத முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளாகவும் கொண்டாடப்பட இருக்கு. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தான் கிருஷ்ணர் அவதரித்த ரோஹிணி நட்சத்திரம் இருக்கு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தோரு நிமிடங்கள்ல துவங்கி இரவு பதினோரு மணி பதிமூணு நிமிடங்கள் வரை அஷ்டம திதி இருக்கு. ஆனால் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி காலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள்ல ரோஹிணி நட்சத்திரம் துவங்குது. ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அதிகாலை நான்கு மணி இருபத்தெட்டு நிமிடங்கள் வரை ரோஹிணி நட்சத்திரம் இருக்கு. தேய்பிறை அஷ்டமி ஒரு நாள்லையும் ரோஹிணி நட்சத்திரம் மறுநாள்லையும் வருவதனால ஆகஸ்ட் பதினாறு, பதினேழு ஆகிய இரண்டு நாட்கள்ல எந்த நாளையையும் கிருஷ்ண ஜெயந்தியாக எடுத்துக்கொண்டு வழிபட வேண்டும். எந்த நாள் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னு குழப்பம் மக்களிடையே ஏற்பட்டிருக்கு. கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவு நேரத்துல என்பதனால மாலை நேரங்கள்லையும் இரவு நேரங்கள்லையும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கு. அது மட்டும் இல்லாம சாதாரணமாகவே கிருஷ்ணர் சிறையில அவதரித்தனால தான் கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சில பகுதியினரும், மறுநாள் கோகுலத்திற்கு வந்தனால கோகுல அஷ்டமியாகவும் சில பகுதியை சேர்ந்தவர்கள் கொண்டாடுவது வழக்கமாகவே இருக்கு.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியாகவும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கோகுலத்திற்கு வந்து கோகுல அஷ்டமியாகவும் கொண்டாடலாம். பொதுவாக அஷ்டம திதியை மையமாக வைத்து தான் கிருஷ்ண ஜெயந்தியை பெரும்பாலானவர்கள் கொண்டாடுவது வழக்கமாக வச்சிருக்காங்க.
அதனால
அதனால தான் அஷ்டம திதியை குறிப்பிட்டு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் குறிப்பிடுறாங்க. அதனால அஷ்டம திதி வரும் நாளான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று மாலை நேரத்துல கண்ணனை வீட்டிற்கு அழைத்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். கோகுலத்திற்கு கிருஷ்ணன் வந்த நாளை தான் கொண்டாடுவதை சிலர் வழக்கமாக வச்சிருக்காங்க. அவங்க ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் கண்ணனை வரவேற்று மகிழலாம்.
இன்னைக்கு.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான பல தகவல்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க அண்ட் comment பண்ணுங்க. இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை பெற வால்மீன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.